ஒரு காலத்துல மதுரைய ஆண்ட வல்லாள மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு பொண்ணு, காசு, பணம், நாடுன்னு எதுக்குமே குறைச்சல் இல்ல. ஆனா மனசுல மட்டும் ஒரு பெரிய பாரம். என்னடானா அவருக்கு கல்யாணம் ஆகி எத்தனையோ வருஷமாகியும் ஒரு புள்ள பொறக்கல. எனக்கு பிறகு இந்த நாட்ட ஆள ஒரு வாரிசு இல்லாம போயிருமேன்னு ராப்பகலா ஒரே கவலையில மூழ்கி போயிருந்தாரு. ராசா வேண்டாத சாமி இல்ல, செய்யாத தர்மம் இல்ல. அப்படி இருக்கும்போது அவர் வேண்டிக்கிட்டது பலிச்சு ராணி வயிறு பெருசாச்சு. நாட்டு சனலாம் ஒரே கொண்டாட்டம்தான். ராசாவுக்கு சந்தோஷத்துல கால் தரையில நிக்கல. மாசம் நிறைஞ்சு ராணிக்கு புள்ளத்தாச்சி வலியும் வந்துருச்சு. ஆனா பாருங்க, நேரம் சரியில்ல, பெரிய சிக்கலான வலி. புள்ள வெளிய வராம தலைகீழா திரும்பி மாட்டிக்கிச்சு. அரண்மனை வைத்தியருங்க எல்லாரும் வந்து பாத்துட்டு, ராசா எங்களால முடியாது, ஒன்னு தாய காப்பாத்தலாம், இல்லனா புள்ளைய காப்பாத்தலாம், ரெண்டு உசுரையும் காப்பாத்துறது எங்க கையில இல்லப்பான்னு கைய விரிச்சிட்டாங்க. ராசாவுக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிருச்சு. என் வம்சம் இதோட அழிஞ்சு போயிருமான்னு அரண்மனையே அதிரும்படி கத்தி கதறினாரு. அப்ப அங்க இருந்த ஒரு கிழவி சொல்லுச்சு, ராசா கவலைப்படாதீங்க, ஊருக்கு வெளிய காட்டுக்குள்ள ஒரு மருத்துவச்சி இருக்கா. அவள பாக்கத்தான் கொஞ்சம் பயங்கரமா தலைய விரிச்சு போட்டுக்கிட்டே இருப்பா. ஆனா கைராசிக்காரி, சிக்கலான வழியையும் பாத்துருவா. அவள கூப்பிட்டு வந்தா ராணியையும் புள்ளையையும் காப்பாத்திரலாம் அப்படின்ச்சு. ராசாவுக்கு வேற வழி தெரியல. சரி, அவ எப்படி இருந்தாலும் சரி, என் வாரிசும் என் ராணியும் எனக்கு வேணும், உடனே போய் கூப்பிட்டு வாங்கடான்னு படையாளுகளுக்கு உத்தரவு போட்டாரு. அவங்களும் காட்டுக்கு போய் அந்த மருத்துவச்சிய கூப்பிட்டு வந்தாங்க. அவள பார்த்ததும் அங்க இருந்தவங்க கொஞ்சம் அரண்டுதான் போனாங்க. தலை விரிச்சு நெத்தில குங்கும பொட்ட அகலமா வச்சு கண்ணு ரெண்டும் தீப்பந்த மாதிரி எரிஞ்சுது. அவள பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா அவ அதையெல்லாம் கண்டுக்காம நேரா புள்ள பொறக்கிற இடத்துக்கு போனா. உள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே அவளோட கைப்படவும் யாராலையும் முடியாத அந்த வலி நல்லபடியா முடிஞ்சுது. அழகான ஒரு ஆண் புள்ள குவா குவான்னு கத்துற சத்தம் கேட்டுச்சு. ராணியும் புள்ளையும் ஒரு சேதாரமும் இல்லாம நல்லா இருந்தாங்க. ராசாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நாடு பூரா ஒரே கொண்டாட்டம்தான். ஆனா இங்கதான் ஒரு தப்பு நடந்துச்சு. புள்ளைய எடுத்துட்டு ரத்தக்கரையோட அந்த மருத்துவச்சி வெளிய வந்தா. அவளோட அந்த கோரமான தோத்தத்தையும் ரத்தக்கரையும் பார்த்த ராசாவுக்கு திடீர்னு மனசுல ஒரு கெட்ட புத்தி. இவ பாக்க பேய் மாதிரி இருக்கா, இவ மந்திர சக்தியால என் புள்ளைக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமோ, இவ கையால புள்ளைய வாங்குறது சரியில்லன்னு தப்பு கணக்கு போட்டுட்டாரு. அவ செஞ்ச உதவிக்கு கொடுக்க வேண்டிய பொன்னையும் பொருளையும் குடுக்காம அவள மதிக்காம கேவலப்படுத்தி, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, முதல்ல இங்கிருந்து போன்னு வெறித்து பார்த்தாரு. அவ்வளவுதான். அது வரைக்கும் அமைதியா இருந்த அவ தன் நிஜ உருவத்தை காட்டுனா. அவ உக்கிர காளியா நம்ம ஆதிசக்தியோட கூரா பேருருவம் எடுத்து நின்னா. அவ கோபத்துல பூமி ஆதிர்ந்துச்சு. ஏலே, என் குலக்கொழுந்த காக்க வந்தா என்னையவா சந்தேகப்படுற? நாயி நன்றி மறக்காது, நீ மறந்தியேடா, உன் வம்சம் இதோட விளங்காம போகட்டும்னு தன் வாயால சாபம் விட்டா. ராசா தன் தப்ப உணர்ந்து கால்ல விழுந்து கெஞ்சி கதர்னாரு. ஆனா அவளோட கோபம் அடங்கல. அந்த பச்சை மண்ண தன் ஒரு கையில தூக்கிக்கிட்டு அப்படியே காத்துல மறைஞ்சு போயிட்டா. அப்புறம்தான் ராசாவுக்கும் நாட்டு சனங்களுக்கும் புரிஞ்சுது, வந்தது சாதாரண மருத்துவச்சி இல்ல, கண்ணு முன்னாடி நின்னது சாமியேதான்னு. அவள அவமானப்படுத்தினதாலதான் இந்த நிலைமைன்னு ரொம்ப நொந்து போனாங்க. அன்னிக்கு அந்த பராசக்தி பேய் மாதிரி வந்ததாலையும் பேச்சால சாபம் விட்டதாலையும் அவளுக்கு பேச்சி அம்மன்னு பேரு வந்துச்சு. அன்னில இருந்து மக்கள் எல்லாரும் அவளுக்கு கோயில் கட்டி கும்பிட ஆரம்பிச்சாங்க. தாயே, தெரியாம செஞ்ச தப்ப மன்னிச்சிரு, நீதான் எங்க குலத்தை காக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அவளும் மனசு இறங்கி புள்ள குட்டிகளை காக்குற சாமியா, புள்ளத்தாச்சி பொம்பளைங்களுக்கு நல்லபடியா புள்ள புறக்கிற உதவுற சாமியா அங்கேயே குடிகொண்டா. இப்ப தெரியுதா மக்கா, அவ பாக்கதான் கோவக்காரி மாதிரி தெரிவா, ஆனா உண்மையில நம்ம மேல நம்பிக்கை வச்ச தாய் அவ. நம்பி வரவங்கள என்னைக்கும் கைவிட மாட்டா.